அழிஞ்சு போறது காலம் நெருங்கிச்சு.
ம்.
ஒரு விளக்கு பிரகாசமா எரியுதுன்னா அடுத்தது அது அணைய போகுதுன்ற அர்த்தம்.
ம்.
அதேதான் அவருடைய வாழ்க்கையே அஸ்தமம் ஆயிடும் இனிமேல், அவ்வளவுதான்.
ம்.
என்னைக்கு நீ வந்து பொய்யான பிரச்சாரங்கள் பண்ணின்னு குறுக்கு வழியில போய் நீ எந்த காரியங்கள் செஞ்சாலும் கடவுள் மேல இருக்காரு, அவர் பார்ப்பாரு.
ம். ம். ஏன்னா அவர் கூட நடிச்ச துணை நடிகர்களே நிறைய பேர் வந்து கருத்து தெரிவிச்சிருக்காங்க. இவர் வந்து ஒரு ஹெல்ப் கூட பண்ண மாட்டாரு, கடன் கூட கொடுக்க மாட்டாரு, நிறைய.
உண்மை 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 உண்மைம்மா.
ஆ. ம்.
திமுகக்கு என்ன தெரியுமா? இந்த அமைச்சர், மாண்புமிகு அமைச்சர் சேகர் பாபுக்கு என்ன வேலைன்னு கேட்டாக்கா, அவர் ந அறநிலையத்துறையெல்லாம் பார்க்கறது இல்லை ஜாஸ்தியா.
ம். ம். ம்.
அவருக்கு ஸ்டாலினுக்கு, ஸ்டாலின் குடும்பத்துக்கு, முதலமைச்சர் குடும்பத்துக்கு அவர் காலையில் அஞ்சு மணிக்கெல்லாம் போயிட்டு அவருக்கு என்னென்ன செய்யணுமோ எல்லாம் செஞ்சுட்டு, இப்போ இருக்கிற எல்லா அமைச்சரும் செய்ய திமுக என்ன செஞ்சுட்டு இருந்தாங்க. இப்போ இவர் எடுத்துக்கின்னு இருக்காரு அந்த டியூட்டியை.